இருக்கப்பட்டவங்க வசதியானவங்களுக்கு மட்டும்தான் வாஸ்துவா? கிடையாது. அப்போ வாஸ்து என்பது எப்படி வேலை செய்கிறது, அது எப்படி நாம் புரிந்து கொள்ள. இப்போ ஜெயிக்கிறவங்களுக்கும் தோக்குறவங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு என்ன கேட்டால், யாருக்கு அப்ரோச் பண்ணுற விதம் தெரிந்திருக்கிறதோ அவன் வெற்றியாளராக மாறுகிறான். அப்ரோச் பண்ணுற விதம் தெரியாதவன் தோற்று விடுகிறான். இதை நான் சொல்லலைங்க, மூல நூல் சொல்லுது. உடனே எந்த நூலுன்னு கேட்காதீங்க, அந்த நூல் பேஜ் நம்பர் கூட நான் சொல்லுவேன், புரியுதுங்களா? அப்போது அந்த மூல நூலில் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? ஒரு ஏழை ஒரு பணக்காரன் வீட்டு வாசலில் ஏறும் பொழுது அந்த பணக்கார நபர் திட்டினாலும் கூட சரி, அதை காதில் கேட்காதபடி நீண்ட நேரம் அங்கே நின்று கொண்டிருந்து அவர் மனது மாறி ச்ச ஒளிஞ்சி போடான்னு சொல்லி ஒரு காசை வாங்கிட்டு வரானா அவன் வெற்றியாளர். உங்களை பொறுத்த வரைக்கும் அவன் பிச்சைக்காரன், ஆனால் அந்த பிச்சைக்காரன் வெற்றியாளர் என்று நான் சொல்லுவேன் அப்படின்னு அந்த மூல நூல் சொல்லுது. அவன் எவ்வளோ ஒரு பிடிவாதமாக தான் எடுத்த கொள்கையிலே வெற்றி அடைய வேண்டும் என்று சரணாகதியாக நம்பி இந்த வீட்டிலே பணம் கிடைக்கும் என்பதை அவன் யூகித்து அந்த இடத்தில் பணத்தை பெறாமல் அவன் நகர்ந்து போகலை. அதேமாரி தான் ஒரு மனிதன் எப்படி ஒரு ஏழை தன்னம்பிக்கையோட ஒரு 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 நம்பிக்கையோட ஒரு சரணாகதியாக ஒரு பணக்காரின் வீட்டு வாசப்படியை மிதிக்கின்றானோ, அதே போல ஒரு பக்தனாகிய நாமளும் ஒரு சரணாகதியாக இறைவன் கிட்ட போய் நின்று மன்றாடி பிடிவாதமாக அருட்செல்வத்தை அப்படியே பிடுங்கிட்டு வரணும்னு அந்த மூல நூல் சொல்லுது.